ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் வகுப்பு பருவம் 2 அலகு 4 அளவைகள், அதில் உள்ள பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா என்ன செய்யணும்? உடனே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். நான் உங்களுக்கு எளிமையாக ரொம்ப அருமையாக நான் சொல்லித் தருவேன். ஓகே, போகலாமா? பயிற்சி 4.2 பக்கம் 38, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்றாவது கணக்கு, டேஸ் கொள்ளளவின் மிகச்சிறிய அலகு. மிகச்சிறிய அலகு அப்படின்னா இருக்கிறதுலையே மிக சிறிய அலகு எது அப்படின்னா கொள்ளளவில் மில்லி liter. சிறிய அளவு எது? Milli liter. ரெண்டாம் கணக்கு பாருங்க, டேஸ் என்பது கொள்ளளவின் மிகப்பெரிய அலகு ஆகும். அப்போ சிறியதுன்னா அடுத்து ஒன்று பெருசு இருக்குன்னு அர்த்தம். அப்போ பெரியது அப்படின்னு சொல்லும்போது பெரிய அலகு அப்படின்னா கிலோ liter. அது 1000 லிட்டருக்கு சமம். அது எத்தனை லிட்டருக்கு சமம்? 1000 லிட்டருக்கு சமம். இப்போ மூணாம் கணக்கு, 7 கிலோ liter 30 liter. இப்போ 7 கிலோ லிட்டர்னா எத்தனை லிட்டருக்கு சமம்னா 7000 லிட்டருக்கு சமம். ஏன்னா நம்ம அதுக்கு மேலே உள்ள கணக்கில் தான் பார்த்துருக்கோம். 1000 liter 1 கிலோ liter. அப்போ 7 கிலோ liter 7000 liter. இப்போ 7000 ப்ளஸ் 30 7030 liter. நான்காம் கணக்கு பாருங்க, 5 liter 400 மில்லி liter. இது ரொம்ப சிம்பிள். ஏன்னா 1 லிட்டருக்கு எத்தனை மில்லி liter? 1000 milli liter. இப்போ 5 லிட்டருக்கு 5000 மில்லி liter. 5000 plus 400 5400 milli liter. இப்போ அஞ்சாம் கணக்கு பாருங்கள், 1300 மில்லி liter. இதை என்ன மாற்ற சொல்கிறாங்க? liter மில்லி லிட்டராக பிரிக்க சொல்கிறாங்க. இப்போ 1000 மில்லி liter சேர்ந்தது தான் 1 liter. அப்போ 1000த்தால் வகுக்கணும். அப்போ 1000த்தால் வகுக்கணும்னா 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ 1 liter 300 மில்லி liter. இவ்வளோதான்ப்பா, ரொம்ப சிம்பிள். அடுத்து பொறுத்து பாருங்கள், எல்லாமே மில்லி லிட்டரில் கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை liter எத்தனை மில்லி லிட்டர்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இது எல்லாமே 1000த்தால் வகுக்கணும். 1000த்தால் வகுக்க என்ன சொல்லியிருக்கேன்? 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ மொதல் கணக்கு பாருங்கள், 4500 மில்லி liter அப்படின்னா 4 liter 500 மில்லி liter. ரெண்டாம் கணக்குக்கு 3 liter 250 மில்லி liter. மூணாம் கணக்குக்கு 6500 மில்லி லிட்டர்னு சொன்னால் 6 liter 500 மில்லி liter. அடுத்தது நாலாம் கணக்கு 8 liter 200 மில்லி liter. அஞ்சாம் கணக்குக்கு 7 liter 50 மில்லி liter. அவ்வளோதான், பொறுத்துக முடிஞ்சுச்சு. அடுத்து மூணாவது கணக்கு பாருங்க. மூணாவது தலைப்பில் என்ன இருக்குது அப்படின்னா, பின்வருவனவற்றை கூடுதல் செய்து லிட்டரில் எழுதவும். கூடுதல் செய்து அப்படின்னா என்னது? கூட்டல் கணக்கு. அதை என்னவா மாற்றி எழுதணுமா? லிட்டராக மாற்றணுமா? அதை தான் தலைப்பில் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இப்போ 400 liter, 50 liter, 500 milli liter. இதை லிட்டராக மாற்றணும். கூட்டி என்ன செய்யணும்? லிட்டராக மாற்றணும். அப்போ அதுக்கு தலைப்பில் மேலே எழுதணும் liter மில்லி liter அப்படின்னு எழுதிட்டு 400 liter, மில்லி லிட்டரில் எதுவுமே இல்லை, அதனால் 0 0 0 போட்டுக்கிறணும். அடுத்து 50 லிட்டரை ஸ்தானத்துக்கு நேராக எழுதணும். அதுக்கு அடுத்தது 500 மில்லி liter, அதை மில்லி லிட்டரை மில்லி லிட்டருக்கு நேராக எழுதணும். லிட்டரில் போய் எழுதினோம்னா கணக்கு தப்பாயிரும். ஏன்னா லிட்டருக்கு நேராக லிட்டருக்கு அளவை எழுதணும், மில்லி லிட்டருக்கு நேராக மில்லி liter அளவை எழுதணும். இப்போ நேராக எல்லாத்தையும் சேர்த்து கூட்டிடணும். கூட்டினோம்னா மில்லி லிட்டரில் வந்து 500, லிட்டரில் வந்து 400 50 சேர்த்தா 450. அவ்வளோதான். ரெண்டாம் கணக்கு போகலாமா? 3 kilo liter, 400 liter, 3 milli liter. இதையும் அதே போல் தான் கிலோ லிட்டரில் இருக்குது, லிட்டரில் இருக்குது, மில்லி லிட்டரில் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி லிட்டராக மாற்றணும். இப்போ liter மில்லி லிட்டர்னு தலை போட்டுக்கிறணும். மொதல் இது வந்து 3 கிலோ லிட்டர்னால் எத்தனை liter? 3000 liter. 3 kilo லிட்டர்னால் எத்தனை liter? 3000 liter. இப்போ 3000 liter மில்லி லிட்டரில் எதுவுமே இல்லாதனால 0 போட்டுறணும். அடுத்தது 400 liter, அதை ஸ்தானத்துக்கு நேராக எடுத்து எழுதணும். 400 மில்லி லிட்டரில் எதுவும் இல்லாதனால 0 போட்டுறணும். அடுத்து 3 மில்லி liter, இங்கே தான் கவனம் தேவை. 3 மில்லி லிட்டர்னால் மில்லி லிட்டருக்கு நேராக போடணும். ஒன்றுகள் இடத்துல 3 மட்டும் போடணும். இப்போ கூட்டினோம்னா மில்லி liter 3, liter 3000 400 சேர்த்தா 3400. அவ்வளோதான். 3400 liter 3 milli liter. அடுத்து மூணாம் கணக்கு பாருங்கள். 1400 milli liter, 5680 milli liter, 280 liter. இப்போ முதல்ல உள்ள ரெண்டுமே மில்லி லிட்டரில் இருக்குது. மூணாவதாக உள்ள கணக்கு வந்து நம்பர் வந்து 280 இருக்குது. அப்போ நம்ம தலைப்பு என்ன எழுதணும்? liter மில்லி லிட்டர்னு தான் எழுதணும். liter மில்லி லிட்டர்னு எழுதிட்டு இதில் நம்ம ஏற்கனவே நம்ம பொறுத்து சொல்லியிருந்தோம்ல, 1400 மில்லி லிட்டர்னால் ஒரு liter 400 மில்லி liter. அப்போ லிட்டருக்கு நேரம் 1 போடணும், மில்லி லிட்டருக்கு நேரம் 400 போடணும். அடுத்தது 5680 மில்லி லிட்டர்னால் 5 liter 680 மில்லி liter. லிட்டருக்கு நேரம் 5, மில்லி லிட்டருக்கு நேரம் 680. அடுத்து 280 liter. அப்போ மில்லி லிட்டருக்கு நேராக 0 போட்டு 280 லிட்டருக்கு நேராக போடணும். இப்போ எப்பயும் போல் நம்ம சாதாரணமாக கூட்டுவோம்ல, அதே போல் கூட்டி போட்டுறணும். கூட்டினோம்னா 0, மொதல் ஒன்றுகளில் வந்து 0, அடுத்து 8, அடுத்து 6 4 10 0, மிச்சம் 1 லிட்டருக்கு கொண்டு போயிடணும். அப்போ 1 1 2, 2 5 7, அடுத்து 8 2 அப்படியே கீழே இறக்கிறேன். இவ்வளவுதான் குட்டீஸ். இது போல் நீங்கள் புரிஞ்சு செஞ்சீங்கன்னா எல்லா கணக்குமே ஈஸி தான். ஓகே, அடுத்து கழித்தல் கணக்கு பார்க்கலாம். நல்லா புரிஞ்சிருச்சா? கூட்டல் கணக்கு இது வரைக்குள்ள பயிற்சி புரிஞ்சிருச்சா? நல்லா திரும்ப நீங்கள் நோட்டில் எழுதி பார்த்து செய்யணும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா கமெண்டில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹலோ குட்டீஸ், அடுத்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? கழித்தல் கணக்கு பார்க்க போகிறோம். எளிமையாக சொல்லித்தரேன், கவனமாக கேட்டு நீங்கள் செய்யணும். ஓகேயா? 15,485 லிட்டரிலிருந்து 3 கிலோ லிட்டரை கழிக்க. இப்போ இதையும் கவனமாக பார்க்கணும். நீங்கள் liter கிலோ liter மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்களே, இது எப்படி செய்கிறது அப்படின்னு குழம்பக்கூடாது. இப்போ liter அப்படின்னு போட்டு 15,485 liter, அதில் 3 கிலோ liter. அப்போ 3 கிலோ லிட்டர்னால் எத்தனை liter? 3000 liter. இப்போ 15,485லேருந்து 3000 கழிச்சிட்டோம்னா சிம்பிளாக அப்படியே கழிச்சிடலாம். 5ல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 5, 8ல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 8, 4ல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 4, 5ல் 3 கழிச்சா 2, 1 அப்படியே போட்டுறோம். அப்போ 12,485 liter. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. அடுத்தது பாருங்கள், ரெண்டாம் கணக்கு 20 கிலோ லிட்டர்லேருந்து 15 கிலோ லிட்டரை கழிக்க. இப்போ இதில் இனமாற்றம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, ரெண்டுமே கிலோ லிட்டராக தான் இருக்குது. நீங்கள் கிலோ லிட்டர்னு போட்டு லிட்டருக்கு நேரம் பூஜ்ஜியத்தை போகிறா இருந்தாலும் போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பே இல்லை. அப்போ நீங்கள் போட்டு 20ல் 15 கழிச்சோம்னா 5, 5 கிலோ liter மீதம். புரிஞ்சா? அடுத்தது போகலாமா? அடுத்து பாருங்கள், மூணாம் கணக்கு 5 லிட்டர்லேருந்து 345 மில்லி லிட்டரை கழிக்க. இப்போ 5 liter, 5 liter என்பது எத்தனை மில்லி liter? 5000 milli liter. இப்போ 5345, 5000லேருந்து 345 கழிச்சிடணும்.
இப்போ 0வில் 5 கழிக்க முடியாது. அப்போ பக்கத்தில் எடுத்து மாற்றி செய்கிறோம். அப்போ 10ல் 5 கழிச்சா 5, அடுத்து 9ல் 4 கழிச்சா 5, அடுத்து 9 இருக்கும், 9ல் 3 கழிச்சா 6, இங்கேருந்து ஒன்று எடுத்துட்டோம், அதனால் 4 தான் இருக்குது. அப்போ 4 அப்படியே போட்டுறோம். 4655, அவ்வளோதான். அடுத்து பெருக்கல் கணக்கு போகலாமா? பெருக்கலுக்கு வாய்ப்பாடு தெரியணும் குட்டீஸ். பெருக்கலுக்கு வாய்ப்பாடு தெரிஞ்சால் தான் ஈஸியாக கணக்கு செய்ய முடியும். நான் 2 கணக்கு மட்டும் சொல்லித் தருவேன், நீங்கள் அடுத்தடுத்ததை நீங்களாக செஞ்சிடணும். ஓகேயா? இப்போ 3 liter 200 milli liter, liter milli லிட்டர்னு போட்டுக்கிறணும். 3 200 போட்டு 8ஆ வாய்ப்பாடில் பெருக்கணும். 8 0 0 8 0 0, எண் 2 16க்கு 6 மிச்சம் 1, 3 8 24 1 25. இப்போ 25 liter 600 மில்லி liter, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அடுத்தது போகலாமா? ரெண்டாம் கணக்கு பாருங்கள். 4 liter 450 மில்லி liter. 4 0 0 4 5 20 0 மிச்சம் 2, நானாங்க 16 ப்ளஸ் 2 18, 18க்கு 8 போட்டுட்டு மிச்சம் 1 அங்கே கொண்டு போயிடணும். எங்கே கொண்டு போயிடணும்? லிட்டருக்கு கொண்டு போயிடணும். ஏன்னா 1000க்கு மேலே இருந்தால் என்ன செஞ்சிடணும்? லிட்டருக்கு கொண்டு போயிடணும். அடுத்து நானாங்க 16 மிச்சம் 1 இருக்குல்ல, இப்போ சேர்த்தா 17. அவ்வளோதான், சிம்பிள். இதுபோல் மித்த கணக்குகளையும் நீங்கள் செய்யணும். அடுத்தது வகுத்தல். வகுத்தல் பாருங்கள். 18 liter 240 மில்லி liter. இதை எதால் வகுக்கணும்? 6ஆல் வகுக்கணும். 6 வாய்ப்பாடால் வகுக்கணும். இதை வந்து பெரும்பாலும் கரெக்டாக வகுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. மீதம் வர்றது மாதிரி தர மாட்டாங்க. அந்த கணக்கெல்லாம் செஞ்சு பார்த்து தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி தான் உங்களுக்கு புக்கில் எக்ஸசைஸு கொடுத்துருப்பாங்க. அப்போ 18 liter 240 மில்லி liter 6ஆல் வகுத்தோம்னா 3 6 18. அடுத்து மில்லி லிட்டருக்கு போகிறோம். 2ல் 6 வகுக்க முடியாது, அதனால் அடுத்த நம்பரை சேர்த்துக்கிறோம். 24. 24ல் எத்தனை 6 இருக்குன்னா 4 6, 4 6 24. இப்போ அடுத்து 0 இருக்குது, அதை ஈவில் சேர்த்துடணும். அப்போ இதுக்கு ஆன்சர் 3 liter 40 மில்லி liter. இது போல் தான் அடுத்தடுத்த கணக்கை நீங்கள் செஞ்சு பார்க்கணும். அடுத்து வா கணக்கு பாருங்கள். கலையரசி 5 liter 500 மில்லி liter கடலை எண்ணெயும் 750 மில்லி liter நல்லெண்ணெயும் வாங்கினாள் எனில் அவள் வாங்கிய மொத்த எண்ணெய் எவ்வளவு? மொத்தம் அப்படின்னு கொடுத்தாலே கேட்டாலே என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ liter மில்லி லிட்டர்னு போட்டுக்கிறணும். 5 liter 500 மில்லி liter. அடுத்து 750 மில்லி லிட்டர்னு தான் இருக்குது. அப்போ மில்லி லிட்டருக்கு நேராக எழுதணும், 500க்கு நேராக 750 எழுதணும். இப்போ 750 எழுதி என்ன செய்யணும்? கூட்டணும். 1000க்கு மேலே இருக்கிறதுனால லிட்டருக்கு கொண்டு வந்துடணும் 1. இப்போ நேரம் எழுதி கூட்டினீங்கன்னா உங்களுக்கு விடை வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது போல் தான் ஒவ்வொரு கணக்கையும் நீங்கள் செய்யணும். அடுத்தது மீதமுள்ள எரிபொருள் அளவை காண்கன்னு கேட்டிருக்கு. இப்போ மீதம் கேட்டால் என்ன செய்யணும்? கழிக்கணும். 70 liter 500 மில்லி லிட்டர்லேருந்து 35 liter 700 மில்லி லிட்டரை கழிக்கணும். அப்போ மேலே சின்ன நம்பர் 500லேருந்து 700 கழிக்க முடியாது. அப்போ ஒரு லிட்டரை எடுத்து மில்லி லிட்டரை மாற்றினா 1500லேருந்து 700 கழிக்கணும். அப்போ கழித்து போட்டோம்னா ஈஸியாக விடை தெரிஞ்சிடும். அடுத்து ஒரு பானையில் 9 liter 800 மில்லி liter தண்ணீர் இருந்ததெனில் 7 பானைகளில் எவ்வளோ தண்ணீர் இருக்கும்? அப்போ என்ன செய்யணும்? பெருக்கணும். ஒரு பானையில் இருந்த தண்ணியை கொடுத்து 7 பானையில் உள்ள தண்ணீர் கேட்டால் என்ன செய்யணும்? பெருக்கணும். அப்போ 9 liter 800 மில்லி லிட்டரோட 7ஆல் பெருக்கணும். 7 0 0 7 0 0 8 7 56க்கு 6 மிச்சம் 5, 9 7 63, 63 5 68. அவ்வளோதான். இது மாதிரி தான் செய்யணும். ஓகேயா? அடுத்தது 25 liter 500 மில்லி liter பால் 5 பால் பாத்திரத்தில் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு பால் பாத்திரத்தில் எவ்வளவு பால் நிரம்பி இருக்கும்? 25 liter 500 மில்லி liter 5ஆல் வகுக்கணும். 5ஆல் வகுத்திங்கன்னா 5 25, இப்போ 5 லிட்ரு. 500 மில்லி liter 5ஆல் வகுத்தோம்னா 15 50, அடுத்து ஈவில் 0 ஒன்று சேர்த்துட்டோம்னா 100. அப்போ 5 liter 100 மில்லி liter பாலை ஒரு பால் பாத்திரத்தில் நிரப்பலாம். ஓகே குட்டீஸ், நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். இதுபோல் எல்லா பாடங்களுக்கும் நான் வீடியோஸ் போடுவேன். நீங்கள் அதை பார்த்து பயனடையணும். கணக்கு வந்து ரொம்ப முக்கியமானதுனால தான் கணக்குக்கு நான் ஒரு கணக்கு கூட விடாமல் எல்லா கணக்கையும் போட்டிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து அதை எல்லா கணக்கையும் நீங்கள் செஞ்சு பார்க்கணும். திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சு பார்க்க பார்க்க தான் கணக்கு புரியும். சொல்லிக் கொடுக்குறப்ப புரிகிற மாதிரி இருக்கலாம், ஆனால் நீங்களாக ஒரு கணக்கு நீங்களாக போட்டிங்கன்னா அது புரியாமல் போயிடும். அதே சமயம் நீங்கள் நோட்டில் எழுதி செஞ்சு பார்த்தீங்கன்னா லிட்ரு மில்லி லிட்ரு எப்படி அதை மாற்றணும், இனம் மாற்றணும் அப்படிங்கிறத புரிஞ்சு செஞ்சிங்கன்னா எப்பயுமே மறக்காது. ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.